அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கத்துடைய தலைவர் மற்றும் உலக திருக்குறள் பேரமைப்பின் தலைவர் Munaivar Muthukumaranar பேசுகிறேன். ஒரு அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே எங்களுடைய தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் அனைவரும் பெருமை அடைகின்றார்கள். வாழ்கின்ற காலத்திலே யாருக்கும் பாராட்டோ புகழோ கிடைப்பதில்லை. பாரதி மாபெரும் கவிஞர், இந்த உலகமே கொண்டாடுகின்றது. ஆனால் பாரதியார் இருந்தபோது யாருமே அவரை நினைத்ததில்லை, பாராட்டியதில்லை. என்ன கொடுமை, அவர் இறந்த பிறகு அவர் இறப்புக்கு வெறும் 11 பேர் தான் வந்திருந்தார்கள். ஒரு தேசிய கவிக்கு கிடைத்த நிகழ்வு. ஆக எத்தனையோ பேர், எத்தனையோ சான்றோர்கள், அறிஞர்கள், மேதைகளை இறந்த பிறகுதான் இந்த உலகம் கொண்டாடுகின்றது. ஆனால் இருக்கும் போதே கொண்டாட வேண்டும் என்பது எங்களுடைய தமிழ்ச்சங்கத்துடைய நோக்கம். அந்த வகையிலே ஒரு மா மனிதரை இங்கே நான் அறிமுகம் செய்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். இன்று இந்த நிகழ்வினை எங்களுடைய தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்கள், தமிழ் அறிஞர்கள் ஜெர்மன், கனடா, இலங்கை, லண்டன் இந்த உலகம் முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இந்த அருமையான நிகழ்விற்கு எங்களுடைய ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கத்துடைய பொதுச் செயலாளர் தமிழறிஞர் காத்தப்பன் வந்திருக்கின்றார். தமிழ்நாடு சட்ட விழிப்புணர்வு சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், பக்கத்திலே என்னுடைய அருமை நண்பருடைய வெற்றிக்கு துணையாக இருக்கின்ற என்னுடைய சகோதரி அவர்கள் பக்கத்தில் இருக்கின்றார்கள். மற்றும் தமிழ்ச்சங்கத்தின் நிர்வாகி முனுசாமி வருகின்றிருக்கின்றார். பெட்காட்டுடைய நிர்வாகியிலே ஒருவரும் தமிழ்ச்சங்க நிர்வாகியுமான ராஜேந்திரன் வருகின்றிருக்கின்றார். அனைவருக்கும் என்னுடைய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். எதற்காக இந்த ஒரு மாமனிதருக்கு பாராட்டு என்று சொன்னால், இவருடைய பெயர் கண்ணப்பன். ஆனால் இந்த பகுதியிலே சிவாஜி கண்ணப்பன் என்று சொன்னால்தான் தெரியும். ஏனென்றால் சிவாஜியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஐயாவுடைய ரசிகன் என்று சொல்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். கிட்டத்தட்ட 66 ஆண்டுகளாக கலைச்சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் அப்படியே அந்த நடனமாடினால், பேசினால் சிவாஜி கணேசனை போன்றே இருக்கும். மிக வியப்புக்குரிய ஒரு செய்தி, சிவாஜி கணேசனுடைய மகன் பிரபு, ராம்குமார் அவர் குடும்பத்தினரெல்லாம் பார்த்துவிட்டு கண் கலங்கி இருக்கின்றார்கள். என்னுடைய தகப்பனார் சிவாஜி போன்றே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு மாமனிதர் சிவாஜி போன்றே நடக்கின்றார், சிவாஜி கணேசனை போன்றே பேசுகின்றார், வாழ்கின்ற சிவாஜி என்று தன்னுடைய தந்தையை பார்த்ததாக அவருடைய குடும்பத்தினர் பதிவு செய்கின்ற போது, இந்த மாமனிதருக்கு கிடைத்த பெருமை இல்லை, இந்த மண்ணுக்கு கிடைத்த பெருமை எங்க கடலூர் மண்ணிற்கு கிடைத்த பெருமை.